திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. வினை பயன்களால் ஏற்பட்ட தீவினைகள் நீங்கி நற்பலன் பெறவும் தொழில் நிரந்தரம் பெறவும் வளம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருமயிலாப்பூர். பாடல் ஆறு. மடலார்ந்த தெங்கின் மயிலையார் மாசி கடலாட்டு கண்டா கபாலீச்சரம் அமர்ந்தார் அடலான் ஏரூரும் அடிகளடி பரவி நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவாய். பாடலின் பொருள்: பூம்பாவாய், மடல்கள் நிறைந்த தென்னை மரங்கள் மிகுந்த மயிலாப்பூரில் மாசி மக நாளில் கடலாட்டு கொண்ட களிப்போடு கபாலீச்சரம் என்னும் கோவிலில் எழுந்தருளி இருப்பவனும் வலிமை பொருந்திய ஆனேற்றில் ஊர்ந்து வருபவனும் ஆகிய இறைவன் புகழ் பரவி அப்பெருமானது நடனமாடும் காட்சியை காணாது செல்வது முறையாகுமோ என்று கூறுகிறார் திருஞான சம்பந்த சுவாமிகள். திருச்சிற்றம்பலம்.